வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஹாசி தமிழ் பரமேஸ்வரி. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தான் வந்திருக்கோம். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பார்த்துட்டு கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து ஆடி பௌர்ணமிக்கு வந்து நாங்கள் வந்தோம். ஆனால் என்ன, பௌர்ணமிக்கு முதல் நாளே தான் வந்தோம். எங்களால் வந்து பௌர்ணமி அன்னைக்கு வர முடியல. ஒரு சின்ன ஒர்க் இருந்தனால நாங்கள் வந்து பௌர்ணமிக்கு மொதல் நாளே வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா பௌர்ணமி கூட்டத்தோட கூட்டமாக அந்த இருட்டில் அழகாக அப்படியே நிலா வெளிச்சத்தோடு நடக்கும்போது அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். அண்ணாமலையோட பேரை சொல்லிட்டு நடக்கும்போது அது வந்து வர முடியல. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஒர்க் இருந்தனால நாங்கள் வந்து பகலில் அந்த டைம் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணினோம். அதனால் இந்த மான்கள் கூட்டத்தை நான் பார்த்தேன். போன டைம் வந்து கொஞ்சம் நைட்டில் வந்தனால எனக்கு இந்த மான்கள்லாம் தெரியல. இந்த டைம் வந்து பகலில் வந்ததுனால நல்லா மான்கள்லாம் வெளியில் வந்து நல்லா விளாண்டுட்டு இருந்துச்சு. குழந்தைங்கள வந்து ரொம்ப பாராட்டணும். நான் மூணு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனோம். ஒருத்த கூட வந்து கால் வலிக்குதுமா, என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. எல்லாமே அந்த அண்ணாமலையாரோட ஆசீர்வாதம் தான். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.